அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பிதாவே, உமது வார்த்தைக்காக நன்றி. இது எனக்கு அற்புதமானது தேவனே. நாங்கள் சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொன்றிற்கும் உமது வார்த்தையில் விடை உள்ளது. உள்ளபடியே சொல்லப்போனால், நீர் வழி நடத்தும்படியாக நாங்கள் இருந்தால் எங்களுக்கு மன அழுத்தம் வராது. இந்த வார இறுதியில் நீர் எங்களோடு பேச விரும்புகிறோம். எங்களுக்கான மாற்றத்தை அறிவிக்கவும் உமது கிருபையால் இயேசுவின் நாமத்தில் சமாதானமாக வாழவும் நாங்கள் விரும்புகிறோம். ஆமென். இந்த நூற்றாண்டின் ஒரு தொற்று நோய் மன அழுத்தம். இது பல லட்சம் டாலர் தொழிலை போன்றது. மன அழுத்தத்தை நிர்வகிக்கலாம், அதை போக்கலாம். ஒரு ஆலோசகர் மூலமாகவோ, மருந்துகளை உட்கொண்டோ, புத்தகங்களை படித்தோ, ஒரு கருத்தரங்கில் கலந்து கொண்டோ அதை நாம் சரி செய்யலாம். அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை நீங்கள் அறிவீர்கள். எனது ஆராதனை குழுவிடம் அது பற்றி போதிக்கப் போவதாக சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், அதை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம் என்று. நான் அதை பற்றி புரிந்து கொண்டது என்னவென்றால், நாம் எப்போதும் மன அழுத்தத்தோடு வாழ வேண்டும் என்பது தேவனின் விருப்பம் அல்ல. அது தேவனின் விருப்பம் அல்ல என்பதை நம்மில் அநேகம் பேர் அறிந்துள்ளோம், சரிதானே? எனவே நமது கலாச்சாரத்தில் அது ஒரு தொற்று நோயாகும். அந்த கலாச்சாரத்தில் நாம் வாழ்வதால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. <laughs> சொல்வதை கவனமாய் கேளுங்கள். இல்லை என்றால் எல்லாவற்றிலும் நீங்கள் மன்னிப்பு கேட்பீர்கள். ஏனென்றால் இன்றைய உலகம் அப்படித்தான் உள்ளது. ஆனால் அது உங்கள் உலகமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஆமென். உள்ளபடியே மீண்டும் அதை நான் சொல்கிறேன். அதாவது இன்றைய உலகம் ஒரு விதமாக உள்ளது. ஆனால் அது உங்கள் உலகமாகவோ என் உலகமாகவோ இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வாழ்விலோ அல்லது என் வாழ்விலோ ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருந்தால் அதற்கு நாம் பொறுப்பு ஏற்க வேண்டும். ஆனால் தேவன் இல்லாமல் எதுவும் மாறாது என்று நான் சொல்லவில்லை. நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், எல்லா சூழ்நிலையிலும் முதலில் நாம் தேவனிடம் செல்ல வேண்டும். ஆனால் தேவன் என்ன செய்வார், எதை செய்யும் ஆற்றலை நமக்கு தருவார் என்பதில் நாம் குழப்பமாக உள்ளோம் என்பது உண்மை. நாம் தேவனோடு இப்போது பங்கு வகிக்கிறோம். நாம் தேவனின் பங்குதாரர்கள். அநேக நேரங்களில் மக்கள் நினைக்கிறார்கள், நாம் எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் நமது ஜெபத்தின் மூலம் தேவன் நமக்கு எல்லாம் செய்வார் என்று நினைக்கிறோம். அல்லது நாம் செய்யும் அற்ப விஷயங்களையே நாம் தொடர்ந்து செய்வோம். இப்போது நான் தேவனிடம் எதிர்பார்ப்பது என் வாழ்வில் நான் விதைத்ததற்கான அறுவடையை தர வேண்டும் என்பதுதான். <laughs> நான் சொல்வது புரிகிறதா? எனவே நீங்கள் ஜெபிக்கும்போது உங்கள் பிரச்சனையின் காரணம் என்ன என்பதை தேவன் சொல்வார். அதை உங்கள் காதுகளை திறந்து நீங்கள் கேட்க வேண்டும். சில நேரங்களில் நம்மால் அதற்கு எதுவும் செய்ய முடியாது. அந்த நேரத்தில் தேவன் வருவார், எல்லாவற்றையும் செய்வார். <laughs> அநேக நேரங்களில் நம் பிரச்சனைகளின் காரணம் என்னவென்றால், நேர்மையாக சொல்கிறேன், நாம் போதிய பொது அறிவு இல்லாமல் வாழ்கிறோம். வேதம் கூறும்படியாக நாம் அறியாமையில் வாழ்கிறோம். நாம் எதிலும் ஞானத்தோடு இருப்பதில்லை. நாம் வாழுகின்ற கலாச்சாரத்தின்படியே நாம் காரியங்களை செய்கிறோம். அதை எல்லோரும் செய்வதால் நாமும் செய்கின்றோம். எனவே எல்லா நேரமும் தேவனின் வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும். அதை திரும்பி பார்க்க வேண்டும் நண்பர்களே. நீதிமொழிகள் முழுவதும் ஞானம். எனவே தேவனின் வார்த்தையை அறிவோம். நம்மை சுற்றி நடக்கும்படியான வாழ்க்கையை நாம் வாழப்போவதில்லை என்று ஒரு பொறுப்பை ஏற்போம். அதோடு கூட பரிசுத்த ஆவியின் தலைமையில் நமது எல்லா தீர்மானங்களையும் எடுப்போம். நாம் ஆவியால் வழிநடத்தப்பட்டால் சமாதானத்தோடு வாழ்வோம் என்பதை எவ்வளவு பேர் விசுவாசிக்கின்றீர்கள்? சரி, இந்த வார இறுதியில் நடைபெறும் கூட்டத்தில் கையில் ஒரு கயிற்றை வைத்துக்கொண்டு எந்த ஒரு விதையையும் நான் செய்யப்போவதில்லை. அதற்காக யாரையும் அழைக்கப் போவதும் இல்லை. ஆனால் ஒரு உண்மையை சொல்லப் போகிறேன். சில நேரங்களில் மன அழுத்தத்தை சரி செய்வதற்கான வகுப்பிற்கு மக்கள் செல்வார்கள். அந்த சமயத்தில் நான் மாறுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற மனநிலை அநேகம் பேருக்கு இருக்காது. என் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராவது ஒருவர் தேவை என்று அவர்கள் நினைப்பார்கள். <laughs> அப்படி இங்கே யாராவது நினைத்தால் இங்கே நாங்கள் முகாமிட்டிருப்பது பயனற்றதாகும். நீங்கள் தேவன் சொன்னதை செய்யாவிட்டால் அல்லது தேவன் செய்ய வேண்டாம் என்று சொன்னதை நீங்கள் செய்தால் நான் மட்டுமல்ல, தேவனாலும் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாது. இதை நீங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் இதை நான் உண்மையிலேயே உணர்கிறேன். நமது ஜெபத்தினால் மட்டும் தேவன் எல்லாவற்றையும் நிகழ்த்தி விட மாட்டார். வெளிப்படையாக அநேக நேரங்களில் இது நிகழக்கூடும். ஏனென்றால் தேவன் சொன்னதை நாம் செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் தேவன் தமது பங்கை செய்ய மாட்டார். ஜெபம் மட்டும் தேவனோடு பேசுவதாகாது. எனவே தேவன் சொல்வதை நாம் கேட்டால் அவர் நம்மோடு பேசுவார். நாம் பேசுவதைப் போலவே அவர் நம்மோடு பேச மாட்டார். ஆனால் பல விதங்களில் தேவன் அதை வெளிப்படுத்துவார். நீங்கள் கேட்க தயாராயிருந்தால் இன்று இரவு என் குரலில் அவர் உங்களோடு பேசுவார். இதை கவனியுங்கள். அவர் வார்த்தை மூலம் உங்களோடு பேசுவார், ஒரு குழந்தை மூலமாக உங்களோடு பேசுவார், ஒரு சூழ்நிலை மூலமாக உங்களோடு பேசுவார். அவர் எல்லா வழிகளிலும் உங்களோடு பேசுவார். எனவே நாம் ஜெபித்து கீழ்ப்படிவோம். இந்த இடத்தில் உள்ள எந்த ஒரு நபரும் அல்லது இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் எவரும் மன அழுத்தத்தை பிறருக்கு கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக சமாதானமுள்ள வாழ்க்கையை பெற முடியாது. எனவே அந்த மேஜிக் ஃபார்முலாவை ஒதுக்கிவிட்டு உங்கள் மன அழுத்தத்திற்கான உண்மையான காரணத்தை முதலில் அறிந்து கொள்ள முயற்சியுங்கள். தேவனின் உதவியோடு அதை மாற்றுவதற்கான விருப்பத்தோடு நீங்கள் இருங்கள். அதை மீண்டும் மீண்டும் சொல்வேன், அவர் இல்லாமல் நாம் எதுவும் செய்ய முடியாது. எனவே அவரது ஆதரவு இல்லாமலேயே நமக்கு எல்லாம் நடக்கும் என்று நாம் நினைப்பது மிக தவறு. ஆ, எனக்கு என்ன தெரியும், அது வேத வசனத்துக்கானதுன்னு நினைக்கிறீங்களா? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அது குறிப்பாக அப்படி சொல்லி இருக்காது. ஆனால் தேவன் கேட்பது நமது அக்கறையை, நமது பொறுப்பை அல்ல. அதுதான் உண்மை. அவர் மனிதர் மூலம் கிரியை செய்கிறார். நான் என்ன செய்வதற்கு தேவன் விரும்புகிறார் என்பதற்காக ஜெபிப்பேன். ஆனால் அது பற்றி அவர் எதுவும் சொல்லவில்லை என்றால் அதை அவரிடமே நான் கேட்பேன். நாம் எதிலுமே மாறாமல் இருந்தால் நமது ஜெபத்தின் மூலம் தேவன் எல்லாவற்றையும் நமக்காக செய்ய மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் எல்லோருக்கும் உள்ளது, ஆனால் அது தானாக குறையாது. <laughs> அதற்கு நாம் என்ன செய்வது? நீண்ட காலமாக என்னை சுற்றி உள்ளவைகளை நான் மாற்ற முயற்சித்தேன். ஒருவேளை இப்போது நீங்கள் அப்படி இருக்கலாம். அப்படி செய்வதை நீங்கள் நிறுத்தினால் நீங்கள் சமாதானத்தோடு இருப்பீர்கள். நான் நிறுத்தினால் நான் சமாதானத்தோடு இருப்பேன். அதை நீங்கள் நிறுத்தினால் நானும் சமாதானத்தோடு இருப்பேன். எனக்கு அதிக பணம் இருந்தால் சமாதானத்தோடு இருப்பேன். நல்ல முதலாளி இருந்தால் சமாதானத்தோடு இருப்பேன். அதுதான் எப்போதும் நம் மனப்பான்மையாகும். கவனியுங்கள், அது எப்போதும் என்னுடைய மனப்பான்மையாக இருந்தால் எனக்கு மகிழ்ச்சியே இருக்காது. அது நம்மை ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். அதுதான் குற்றம். அந்த பெண் எனக்கு கொடுத்தாள், அவள்தான் கொடுத்தாள். <laughs> மன்னிக்கவும், ஆண்கள் எப்போதும் வீட்டு தலைவனாக இருக்கவே விரும்புகிறார்கள். தோட்டத்தின் தலைவனாக இருக்க விருப்பமா? அதை இப்போதே நீங்கள் தொடங்குங்கள். கவலைப்படாதீங்க, அங்க நான் இருக்க மாட்டேன். அந்த கருத்தை நாம் அகற்றும் வரையில் உள்ளபடியே நாம் சொல்வோம், நாம் சமாதானத்தை விரும்பினாலும் அது நமக்கு கிடைக்காது. என் சூழ்நிலை மாறினால் நான் சமாதானத்தோடு இருப்பேன். உங்கள் சூழ்நிலை, நான் யாரையும் அதேரியப்படுத்த விரும்பவில்லை. உங்கள் சூழ்நிலைகள் மாறலாம், ஆனால் நீங்கள் மாறக்கூடாது. ம்? அதாவது நான் சொல்வது புரிகிறதா? முன்பு உங்களிடமிருந்தது விலகி போகும், வேறு ஒன்று புதிதாக வரும். இந்த உலகில் எப்படி இருப்பதென்று நாம் அறிய வேண்டும். அறிந்தது போல நடிக்கக்கூடாது.
நம் அனைவரிடமும் மன அழுத்தங்கள் உள்ளது. அது குறையாத பட்சத்தில் நமது நடவடிக்கை என்ன? அதற்கு இரண்டே வழிகள்தான் உண்டு என்று நான் நினைக்கிறேன். நாம் மாறும் வரை நமது மன அழுத்தத்தில் நீடிக்க வேண்டும். அது ஒரு வழி. அந்த வழியை உங்களில் சிலர் தேர்வு செய்யக்கூடும். இன்னொரு வழி, அது உங்களை வந்து பாதிக்காதபடி நீங்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நம்மை சுற்றி உள்ளது நமக்கு வர வேண்டும் என்பது இல்லை. ஆமென். சமாதானத்தை ஒரு அமைதியான இருதயத்தோடு ஒப்பிடுகிறார்கள். அதை நான் நேசிக்கின்றேன். அது ஒரு அமைதியான இருதயம். இயேசுவை சுற்றிலும் மன அழுத்தத்திற்கான சூழ்நிலைகள் இருந்தது. பலரால் அவர் மறுக்கப்பட்டார். உங்களில் சிலருக்கு அது இப்போது நேர்ந்திருக்கலாம். மன அழுத்தத்திற்கு இடம் கொடுத்திருப்பீர்கள். தீய பழிகள் உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கும், புகார்கள் வந்திருக்கும், அதில் மோசமான நோக்கங்கள் இருந்திருக்கும். ஆனால் அவை எதுவுமே உண்மை அல்ல. பொய்யான புகார்கள் மன அழுத்தத்தை தரும். எனவே நாம் நல்லவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும். இயேசு அதை செய்யாமல் இருந்ததாக யாராவது அறிந்திருக்கிறீர்களா? <laughs> அவர் சீஷர்களுக்கு அநேக மாற்றம் தேவைப்பட்டது. இந்த உலகிற்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டி அவர்களை அவர் தயார்படுத்தினார். அதற்கு குறைந்த நேரமே அவருக்கு இருந்தது. சில சமயம் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு செய்ய வேண்டியதை செய்ய மாட்டார்கள். அதனால் நமக்கு மன அழுத்தம் வரும். எல்லா நேரமும் நீங்கள் செய்ய வேண்டியதை தொடர்ந்து நான் சொல்லுகிறேன். நான் சொல்வதால் அதை நீங்கள் செய்யாமல் இருக்காதீர்கள். எல்லா இடத்திலும் பெரிய கூட்டம் இயேசுவை பின்தொடர்ந்தது. அவர்கள் எல்லோருமே அவரிடம் விரும்பியது அற்புதம், சுகமளித்தல் மற்றும் வேறு சில உதவிகளை. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னை தேடி வருபவர்கள் எதையாவது என்னிடம் எதிர்பார்ப்பார்கள் என்று. சில தாய்மார்கள் அப்படி நினைப்பார்கள். காரணம், அவர்கள் கணவர்கள் எதையாவது எதிர்பார்ப்பார்கள், குழந்தைகள் எதிர்பார்ப்பார்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்களை அழைத்து எதையாவது கேட்பார்கள். உங்கள் மாமியார்கள் எதையாவது எதிர்பார்ப்பார்கள். எல்லோருக்கும் நம்மிடமிருந்து ஏதாவது வேண்டும். ஆனால் என்னிடம் எதுவும் மிச்சமில்லை. உங்களில் எவ்வளவு பேர் அதை உணர்கிறீர்கள்? நம் இயேசு எப்போது மக்களுக்காகவே வாழ்ந்தார். அதில் அவருக்கு எல்லைகள் இருந்தது. நாளைய கூட்டத்தில் அந்த எல்லைகளை பற்றி நாம் பேசப்போகிறோம். தெரியுமா? அண்டை வீட்டுக்காரரின் நாய் உங்கள் வீட்டை சுற்றி வருவது உங்களுக்கு பிடிக்காவிட்டால் ஒரு வேலி போடுவது நல்லது. <laughs> ஆமென். எனவே நமது வாழ்வில் நம்மை சுற்றிலும் சில வேலிகளை போட்டுவிட்டு பிறரிடம் சொல்லுங்கள், இதுவரை நீங்கள் வரலாம், இதற்கு மேல் நீங்கள் வர முடியாது என்று.
இயேசுவின் சீஷரில் ஒருவன் முப்பது வெள்ளிக்காசுகளுக்காக அவருக்கு துரோகம் இழைத்தான். அப்பொழுது நீ இயேசுவின் சீஷரில் ஒருவன் தானே என்று ஒருவன் கேட்க பேதுரு மூன்று முறை மறுதலித்தான். பேதுரு இயேசுவின் நல்ல நண்பன். இயேசு மனரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் தமக்கு வரப்போவதை கையாண்டார். சிலுவையில் தாம் அடையப்போகும் துயரங்கள் அவருக்கு நன்றாகவே தெரியும். வாவ்! அந்த நாள் ஒரு மன அழுத்தமான நாள். இருந்தாலும் அவர் தம் சீஷர்களுக்கு அறிவித்தார். யோவான் பதினான்கு இருபத்தேழு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிறபடியே நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் அஞ்சாமலும் இருப்பதாக. நீங்கள் கொதிப்படையவும் கலங்கவும் இடம் கொடுக்காதீர்கள். அச்சப்படுவதற்கும் கோழையாக இருப்பதற்கும் துயரப்படுவதற்கும் இடம் கொடுக்காதீர்கள். இந்த ஒரு விஷயம் நான் சொல்லப்போகும் கருத்துக்கு நிரூபணமாக இருக்கும். நமது ஜெபத்தின் போது நம்மிடம் வருவதை தேவன் விரும்புகிறார். அவர் எப்போதும் நமக்கு உதவ தயாராக இருக்கிறார். நாம் செய்ய முடியாததை செய்யவும் அவர் தயாராக இருக்கிறார். அவர் அற்புதங்களை நிகழ்த்தும் தேவன். நேர்மையாக உங்களிடம் சொல்கிறேன், என் சமாதானத்துக்காக உள்ளபடியே எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜெபிக்க மாட்டேன். ஏனென்றால் ஏற்கனவே என்னிடம் சமாதானம் உள்ளது. அதை நான் பயன்படுத்துகிறேன். அவர் அப்படித்தானே சொன்னார், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கின்றேன். நாம் புதிய பிறவி எடுத்தால் சமாதானத்தின் இளவரசர் நமக்குள்ளே வாழ்ந்திடுவார். அது நம் அடிமனதில் இருக்கும். ஒரு நீர்நிலையை பற்றி நினைத்து பாருங்கள். அந்த நீரின் மேல் ஒரு புயல் வரக்கூடும். உடனே அந்த நீர் கொப்பளிக்கும், அதில் அலைகள் உருவாகும், அதன் வெளிப்புறத்தில் அவை தோன்றும். ஆனால் அதன் கீழே உள்ள ஆழத்தில் அது அமைதியாக இருக்கும். எனவே தான் சமாதானம் அமைதியான ஒரு இருதயத்தோடு ஒப்பிடப்படுகிறது. நம்மை சுற்றிலும் எல்லா விஷயங்களும் நிகழும். ஆனால் நாம் தேவனோடு தொடர்பில் இருந்தால், அவரை பின்பற்றினால், அவரை சார்ந்து இருந்தால் அவரது சமாதானத்தை நாம் பெறலாம். அதற்காக அந்த சூழ்நிலையை நாம் நேசிக்க வேண்டியதில்லை. அது நம்மை புண்படுத்தாது என்று நான் சொல்லவில்லை. இருந்தாலும் அந்த விசேஷமான சமாதானத்தை நாம் பெற முடியும். உலகம் வழங்கும் சமாதானம் அதற்கான சூழ்நிலைகள் வரும்போது மட்டும் கிடைக்கும். ஆனால் இயேசு நமக்கு வழங்கியுள்ள சமாதானம் எல்லாவற்றையும் விட மிகவும் உன்னதமாகும். அவர் நமக்கு வழங்கும் சமாதானம் உண்மையிலேயே எந்த ஒரு காரணத்துக்காகவும் நமக்கு வழங்கப்படும் சமாதானம் அல்ல.
அந்த சமாதானத்திற்கு காரணம் இல்லை. மற்றபடி வேறு வகையில் நாம் சமாதானத்தை பெற முடியாது. உங்களுக்கு சமாதானம் உள்ளதென்று பிறரிடம் சொல்வதற்கு நீங்கள் தயங்குவீர்கள். ஏனென்றால் நீங்கள் அதிகப்படியான மத உணர்வு உள்ளவர்கள் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் உள்ளபடியே மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையிலும் தேவனிடம் நீங்கள் ஆழமான தொடர்பு வைத்திருந்தால் சமாதானத்தை உங்களால் பெற முடியும். உண்மையிலேயே நான் நினைப்பது என்னவென்றால், நமக்கு இன்னும் கூடுதலான ஒரு போதனை தேவை. <laughs> ஆமென். இந்த வாரத்தில் அதை பற்றி நான் நினைத்தேன். அநேக விஷயங்களை நான் எண்ணி பார்த்தேன். சில வருடங்களுக்கு முன்னால் நான் நடத்திய கூட்டங்களுக்கு பெயர் ஆழமான வாழ்க்கை என்பதாகும். இப்போது அது நமக்கு அவசியம் என்று நான் நினைக்கிறேன். லூக்கா அதிகாரம் ஐந்தில் இயேசு சொன்னார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் அதிகமான மீன்களை பிடியுங்கள் என்றார். எனவே நம்மை சுற்றி நடப்பதை பற்றி நாம் கவலைப்படாமல் நமது ஆழமான மனதின்படி வாழ வேண்டும். நமது ஆவியின்படி நாம் வாழ வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும். ஆ, அதை எப்படி செய்யறதுன்னு தெரியலையே. அது போதிங்க சகோதரியே. அது சரி. சமாதானத்தின் மதிப்பு என்ன தெரியுமா? நம்மிடம் உள்ள விஷயங்களில் சமாதானம்தான் மிகவும் மதிப்பானது. உள்ளபடியே அதை நீங்கள் உணரும் வரை உங்களுக்கு சமாதானம் கிடைக்காது. எனவே தேவனின் அன்பு எல்லாவற்றிலும் உயர்ந்தது. தேவனின் கிருபை அருமையானது. ஆனால் ஒரு உண்மை, அந்த சமாதானம் மிக மிக முக்கியமானது. உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். நீங்கள் தினமும் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது குழப்பத்தோடு இருந்தால் என்ன பயன்? அதனால் தான் மன அழுத்தத்தோடு உள்ள சில மனிதர்கள் படுக்கையை விட்டு எழுந்திருக்க தயங்குகிறார்கள். அவர்கள் படுக்கையிலேயே இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்னொரு நாளை அவர்கள் சந்திக்க விரும்பவில்லை. ஆனால் அது சரியல்ல. வாழ்விலிருந்து ஒளிந்து கொள்வதால் நமக்கு பலன் இல்லை. நம் பிரச்சனைகளை நாம் தவிர்க்க கூடாது. எனவே இயேசு பிரச்சனைகளை கையாண்டது போல் நாமும் கையாள வேண்டும். மன அழுத்தத்தோடு இருந்த என் அனுபவம் பற்றி உங்களோடு பகிர்கிறேன். எனவே நான் என்ன பேசுகிறேன் என்பதை என்னால் அறிய முடியும். பல ஆண்டுகள் என் தந்தையால் நான் தவறாக நடத்தப்பட்டேன். பிறகு முதலாவதாக வந்த ஒருவரை மணமுடித்தேன். காரணம், வேறு யாரும் என்னை ஏற்க மாட்டார்கள் என்று நினைத்தேன். அவர் ஒரு ஏமாற்றுக்காரர், மோசமானவர். திருட்டு குற்றத்திற்காக அவர் ஜெயிலுக்கு போனார். என் வாழ்வின் பதினெட்டு ஆண்டு பயங்கர இரவுக்கு மேலாக அந்த ஐந்தாண்டு பயங்கர இரவு நீடித்தது. அது நடந்தது என் இருபது அல்லது இருபத்தி மூன்று வயதில். நான் குழப்பத்தோடு இருந்தேன். அநேக மக்கள் வெளியே பார்ப்பதற்கு நன்றாக தெரிவார்கள், ஆனால் உள்ளே குழப்பத்தோடு இருப்பார்கள். ஆமென். அந்த ஒரு அனுபவம்தான் என் வாழ்க்கையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியது. அதன் முடிவு, இப்போது நான் தேவனின் வார்த்தையில் தீவிரமாக உள்ளேன். ஏனென்றால் அதுதான் என்னை மாற்றியது.
அதை நான் படித்ததால் மட்டுமல்ல, அதை நான் கடைபிடித்ததால், நேசித்ததால், கீழ்ப்படிந்ததால் நடந்தது. அது ஒரு நாற்பது ஆண்டு கால பயணம். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். தேவனின் வார்த்தை செய்ய சொன்னதை நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்வில் அது நிச்சயம் கிரியை செய்யும். ஆனால் அது என்னால் முடியாது என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் நாம் விருப்பத்தோடு இருந்தால் தேவன் செய்ய சொன்ன எதையும் செய்வதற்கான ஆற்றலை நமக்கு தருவார். ஆகவே அந்த நேரத்தில் நான் கவலைப்பட்டேன், பயத்தோடு இருந்தேன், கோபமாக இருந்தேன், பாதுகாப்பின்றி இருந்தேன், என் தகுதியை அறிய விரும்பினேன், என்னை பற்றி நான் நல்லதை உணரவில்லை, என் பணியில் உள்ள மதிப்பை அறிய நான் விரும்பவில்லை. முடிவில் நான் இறக்க விரும்பினேன். அதோடு என் பிரச்சனை முடியும் என்று நினைத்தேன். இங்கே யாருக்காவது அந்த அனுபவம் உள்ளதா? ஆமென். என் மன அழுத்தத்தால் உடல் ரீதியாக நான் பாதிக்கப்பட்டேன். நான் எப்போதும் சுமையோடு இருந்ததால் என் தனிப்பட்ட தொடர்புகளில் எப்போதும் எனக்கு பிரச்சனைகள் வந்தது. எல்லா நேரத்திலும் நீங்கள் மன அழுத்தத்தோடு இருந்தால் முன்னேறுவது கடினம். அதை நீங்கள் அறிவீர்களா? தேவையற்ற விவாதத்தில் அது முடியும். அப்போது நான் ஒரு கிறிஸ்தவராக முழு நேர ஊழியத்தில் இருந்தேன். ஆனாலும் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்தது. <laughs> நீங்கள் காப்பாற்றப்பட்டதால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது என்பது நிச்சயமல்ல. எனவே நாம் மட்டுமல்ல, நமது ஆவியும் மீட்கப்பட வேண்டும். சொல்லப்போனால் அது புதிய பிறவியில் நிகழத்தக்கதாகும். அதே சமயம் நமது ஆத்மாவும் காப்பாற்றப்பட வேண்டும். அதுதான் நம் மனம், நமது விருப்பம், நம் உணர்ச்சிகளாகும். அது நம் எண்ணத்தை பொறுத்தது, நமது செயலை பொறுத்தது, நாம் மேற்கொள்ளும் தீர்மானத்தை பொறுத்தது. அதனால் யாக்கோபு ஒன்று இருபத்தொன்றை நான் நேசிக்கிறேன். அது சொல்கிறது, உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிற வசனத்தை தாழ்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. தேவனின் வார்த்தை பற்றிய ஒரு விஷயத்தை இன்று உங்களோட பகிர விரும்புகிறேன். அது உங்கள் மனதை புதுப்பிக்கும். தொடர்ந்து இங்கே நீங்கள் இருந்தால் உங்கள் மனம் மாறுதல் பெறும். அதாவது சில விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கும் விதம் மாறுதல் பெறும். அந்த வகையில் உங்கள் சிந்தனை மாறும்போது நீங்கள் பேசுகின்ற விதமும் மாறுதல் பெறும். நீங்கள் சிந்திப்பதும் பேசுவதும் மாறும் பொழுது உங்கள் நடவடிக்கை மாறுதல் பெறும். பிறகு அதனால் உங்கள் குணமும் மாறுதல் பெறும். அதன் பிறகு இங்கு உள்ள எதுவும் இனிமேலும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. பல ஆண்டுகளாக நான் துன்பங்களை அனுபவித்தேன். எது எப்படி இருந்தாலும் சமாதானத்தோடு இருப்பதென்று தீர்மானித்தேன். சற்று இடைவெளி விட்டு ஒரு உண்மையை சொல்கிறேன். எனக்கு தேவ் ஒரு மகத்தான எடுத்துக்காட்டாவார். நீங்கள் ஒரு வித்தியாசமானவராகவும் சமாதானம் உள்ள மனிதராகவும் இருக்கலாம். உங்களுக்கு மன அழுத்தத்தில் பிரச்சனை இல்லை என்றால் இந்த போதனை உங்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கலாம். ஆனால் இது உங்களுக்கு தேவை. ஏனென்றால் உங்களுக்கு மன அழுத்தத்தில் பிரச்சனை இல்லாவிட்டாலும் மன அழுத்தத்தோடு உள்ளவர்களை கையாள வேண்டியிருக்கும். அது தேவையில்லை என்று நினைக்கலாம். இருந்தாலும் அவர்களிடம் கேட்பீர்கள், உங்கள் பிரச்சனை என்ன? அதை பற்றி நீங்கள் ஏன் குழப்பமடைய வேண்டும்? அதிலே நீங்கள் ஏன் அக்கறை காட்ட வேண்டும்? அவர்கள் அப்படிப்பட்டவர்கள்தான்.
தேவி எனக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அவரால் நான் சமாதானமாக உள்ளேன். ஏனென்றால் நான் வாழ்ந்த அந்த சூழ்நிலையில் சமாதானம் என்ன என்றே எனக்கு தெரியாது. உங்களில் எவ்வளவு பேர் கோபத்தோடும் சீற்றத்தோடும் வெறியோடும் உள்ள சூழ்நிலையில் வளர்ந்திருக்கிறீர்கள்? அதாவது சமாதானம் என்ன என்பதையே அறியாமல் இருந்திருக்கின்றீர்கள். உங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் முதலில் சமாதானத்தை அடைந்த போது அது சலிப்பாக இருந்தது. நேர்மையாக சொன்னால் நான் குழப்பமில்லாமல் இருந்தால் எதை பற்றியும் நான் கவலைப்பட வேண்டியதில்லை. எதிலும் வெறுப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நான் வேடிக்கை காட்டுவதாக நீங்கள் நினைக்காதீர்கள். ஒரு முறை தூங்கியபடியே நான் நினைத்தேன், இது என்னடா வாழ்க்கை, ரொம்ப போரா இருக்கே. இந்த நற்செய்தியோடு நீங்கள் போக விரும்பினால் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தேவைப்படும். தேவால் அதை தாங்க முடிந்தால் நானும் அதை தாங்குவேன். மற்றவர்களால் அதை தாங்க முடிந்தால் நானும் அதை தாங்குவேன். எனவே நான் ஒரு முடிவு செய்துள்ளேன். அதனால் என்ன நடந்தாலும் சரி, அந்த தீர்மானத்தை நீங்களும் எடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அந்த தீர்மானத்தை நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும். அதை கேளுங்கள். அதனால் என்ன நடந்தாலும் நீங்கள் அதை ஒரு கல்லை போன்று நினைத்து மனதில் போட வேண்டும். அதனால் என்ன நடந்தாலும் எனக்கு சமாதானம் இருக்கும் என்று உறுதியெடுங்கள். எனவே நீங்கள் அதிக சுமையோடு மன அழுத்தத்தோடு வாழ வேண்டியதில்லை. நீங்கள் சமாதானமாக இருக்க எந்த ஒரு சவாலையும் நீங்கள் மிகவும் தைரியமாக மேற்கொள்ளலாம். அதற்கான ஒரு வழி, இயேசு ஏற்கனவே உங்களுக்கு வழங்கியுள்ள சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் ஏற்கனவே சமாதானம் உள்ளது. அதை நீங்கள் அறிந்து அதை நீங்கள் நாட வேண்டும். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் அவர் சொல்கிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.